இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் இணைச்சட்டம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை புனிதமாக கடைப்பிடி. ஓய்வு நாள் என்பது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். ஆறு நாள்கள் நாங்கள் எங்களுடைய தேவைகளுக்காக ஓடி ஓடி உழைப்போம். எங்களோட சொந்த தனிப்பட்ட காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆண்டவரோடு செலவழிக்கிற நேரமோ மிகவும் குறைவாக இருக்கும். இதனால தான் ஏழாவது நாளை ஆண்டவர் நமக்கு தொடக்கத்திலேயே கொடுத்திருக்கிறார். இந்த நாளை நாங்கள் முழுவதும் ஆண்டவருக்கு கொடுக்கணும். பத்து கட்டளையில மூன்றாவது கட்டளை ஓய்வு நாளை புனிதமாக கடைப்பிடி என்பது. இந்த நாட்கள்ல முதல்ல நாங்க ஆண்டவரை தேடணும். திருப்பலியில முழு மனதோடு பங்கு பெறணும். ஆண்டவரோடு ஐக்கியமாகணும். ஆனால் இன்று எம்மில் பலர் வேலை வேலை என்று வேலைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். குடிவெறி களியாட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்றதுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். எக்ஸ்ட்ரா கிளாஸ், டியூஷன் இப்படி என்று அலைந்து திரிகிறோம். எங்களுடைய தேவைக்காக மட்டுமே அலைந்து திரிகிறோம். எங்களோட திருச்சபையின் கட்டளையில ஞாயிறு தினத்திலையும் கடந்திரு நாட்களையும் தவறாத திருப்பலிக்கு போகணுமென்று கூறியிருக்கு. பிரியமானவர்களே, இப்படி வாழ ஆண்டவர் எங்களை அழைக்கல. நாங்க அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்டவருக்கு என்று உரித்தான நாளை அவருக்கு கொடுக்கறதுல முன்னுக்கு வரணும். குடும்பமாக திருப்பலியில பங்கு பெறணும். ஜெபம் செய்து ஆண்டவர் நமக்கு செய்து வருகிற எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் அவருக்கு மனதார நன்றி கூறணும். பிரியமானவர்களே, ஓய்வு நாளை புனிதமாக கடைபிடிப்பதற்கு உடல் உள ரீதியாக எம்மை தயார்படுத்தி கொள்ள இன்று ஆண்டவர் எம் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கிறார். ஆமேன்.